அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே. தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே. கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேண்டுமையா. அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. உன்னையே நம்பி வந்தேன் உள்ளுருகி பாடி வந்தேன். உன்னையே நம்பி வந்தேன் உள்ளுருகி பாடி வந்தேன். உன் கோயில் நாடி வந்தேன் உன்னருளை தேடி வந்தேன். உன் கோயில் நாடி வந்தேன் உன்னருளை தேடி வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன். கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன். கால்நடையை நடந்து வந்தேன் கவலைகளை மறந்து வந்தேன். பால்குடத்தை ஏந்தி வந்தேன் பாத வழி மறந்து வந்தேன். பால்குடத்தை ஏந்தி வந்தேன் பாத வழி மறந்து வந்தேன். கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன். வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன். வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன். அருளாடி உருவிலே ஆறுமுகா வந்திடுவாய். அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய். ஆறு கால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழ.